இந்த ஒரே ஒரு நாளில் உங்கள் வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய விதிமாறும் ரகசியம். 26.01.2025 ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம். அதுலேயும் ஒவ்வொரு கடகராசி நேர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்பம் ஏற்படாதா அப்படின்னு ஏங்கக்கூடிய ஒவ்வொரு கடகராசி நேர்களுக்கும் இருவிதமான யோகங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதா உண்மை. இருவிதமான யோகங்கள் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணம் சொல்றேன். முதல் காரணம், உங்களுடைய நான்காம் வீட்டதிபதி லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் பலம் பெறுகிறார். அதே மாதிரி உங்களுடைய ஐந்தாம் வீட்டதிபதி உங்களுடைய 10ஆம் வீட்டதிபதி செவ்வாய் நீச்சமிலிருந்து விடுபடுகிறார். ரெண்டு கிரகம் கடந்த 3 மாசமா ஒவ்வொரு கடகராசினியர்களையும் கலக்கத்தில் ஆழ்த்தி விட்டதுன்னே சொல்லலாம். மத்தளத்துக்கு எப்படி 10 சைடு பிரச்சனை வருமோ அது மாதிரி வாங்கின திரும்பிய இடமெல்லாம் அடி, சறுக்கல், ஏமாற்றம், ஒரு பண விரயம்னு கூட சொல்லலாம். இதுல இன்னொரு படி மேல போய் குரு வக்ரகம் வேற. அப்ப நிம்மதியான வாழ்க்கையை கடகராசினியர்கள் கடந்த 3 மாதமா வாழல அப்படிங்கிறதான் உண்மை. எப்ப செப்டம்பர் மாசம் செவ்வாய் உங்களுடைய ராசியில வக்ரகம் பெற்றாரோ அப்பொழுது கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, மனசுல ஒரு பாரம், ஒரு பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில சேதாரம், பெண்ணால் பயமுறுத்தல், நிலத்தகராறு அப்படிங்கிற லெவலுக்கு அதிகமா போயிருக்கலாம். அதே மாதிரி ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் வந்துட்டு போயிருக்கலாம். ஒரு பயம் கண் முன்னாடி வந்துட்டு போயிருக்கலாம். சுக்கிரன், இந்த சுக்கிரன் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல இருந்தார். சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல இருந்தா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு வீண் விரயங்கள் அதிகமாக ஏற்படும். ஜொல்ல கொண்டு போய் அடகு வைக்கிறது, எதிர்பார்த்து ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி போய் அது நடக்காம போறது, காணல் நீர் வாழ்க்கை கண்முன்னே தெரியுதே அப்படிங்கிற மாதிரி எது எடுத்தாலும் பக்கத்துல போகும்போது ஜீரோவா தெரியும். எப்படி ஒரு விஷயம் முடிகிற மாதிரி வந்து லாஸ்ட்ல ஏமாறுது பாருங்க, ஏமாற்றம்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு கடகராசிக்கு பல சிக்கல்கள், பல வேதனைகளை இந்த காலகட்டம் உருவாக்கியிருக்கும். சரி, ஒவ்வொரு மாச ராசி பலனும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலனாலும் இந்த இரு பயிற்சிகள் சந்தோஷத்தை எப்படி சார் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பரான எக்ஸ்பிளனேஷன் சொல்றேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த செவ்வாய் அப்படிங்கிறது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில லக்னத்துல நீச்சமாக இருந்தார்.
கடகத்துல செவ்வாய் நீச்சமானா என்ன ஆகும்னா மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும், பெண்களால் பிரச்சனைகள் ஏற்படும், அதே மாதிரி மாற்றங்கள் அதிகமாக நிகழும். மனம் வெறுத்து போய் கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி உங்க வாழ்க்கையில சொல்ல முடியாத சோகங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த செவ்வாய் இப்பொழுது பலம் பெற்று உங்களுடைய 12ஆம் இடம்ங்கிற விரயஸ்தானத்துக்கு போறார். செவ்வாய் ஜென்ரலா விரயஸ்தானத்துக்கு போனா சுப விரயங்கள் ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதாவது இது மறைமுக குருபலனை ஏற்படுத்தும். குழந்தை ஈஸியா டெலிவரி ஆகும். நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி உண்டு. மறைமுக திருமண யோகத்தை கடகராசிக்கு ஏற்படுத்துவார். கடகராசிக்கு இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன, ஒரு பம்பர் லாட்ரி சீட்டு அடிக்கக்கூடிய யோகம் கூட உண்டு அப்படிங்கிற அளவுக்கு சொல்லலாம். சொந்தமா வீடு நிலம் வாங்குவதற்கான அமைப்பை உருவாக்குவார். அதே மாதிரி உங்க வீடு அடகுலையே இருக்கு, ஜுவல்ஸ் எல்லாம் அடகுல இருக்கு அப்படின்னா அதை மீட்பதற்கு ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லலாம். செவ்வாய் தன்னுடைய 12ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ பயந்து போய் ஒரு டெஸ்ட் எடுத்து அந்த டெஸ்ட்ல நெகட்டிவா ரிசல்ட் வந்திருந்தா கூட பரவாயில்ல, அது பாசிட்டிவா மாறுவதற்கான நேரம் அப்படின்னு சொல்லலாம். மருத்துவத்துறை சார்ந்த எந்த ஒரு விஷயங்களையும் எதிர்த்து சவால் பற்றி வெற்றி பெற முடியும் நம்புங்க கடகராசி நேயர்களே. மேலும் கடகராசி நேயர்கள் தன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட சில மைனஸ் பிரச்சனைகள், அதற்கு இந்த செவ்வாயும் ஒரு காரணம். அதற்கு சுமூகமான நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கும்போது பலம் பெறுகிறது. இந்த 6ஆம் இடம் பலம் பெறும்போது எதிரிகளின் பலம் குறையும். அதே மாதிரி வீண் விரயங்கள், நீங்க ரொம்ப தூரம் அலைஞ்சு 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 வாழ்க்கையே அலைச்சல்லையே போயிடும் கடகராசினியர்களே. அலையிறதுங்கிறது ஒரு விஷயமாவே இருக்கும். எப்ப பாரு எது எடுத்தாலும் அலைச்சலாவே இருக்கும். அந்த அலைச்சல் முடிவுக்கு வரும். அதே மாதிரி சொன்ன மாதிரி சுக்கிரன், இந்த சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறும்போது என்னன்னா தந்தை வழி பணவரவு தாராளமாக ஏற்படும். தந்தை மிகவும் உறுதுணையாக காணப்படுவார். தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு வாழ்க்கையில பினான்சியல் ஆஸ்பெக்ட்ஸ் எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடப்பதற்கு சுக்கிரன் முக்கிய காரணி. அதுவும் கடகராசிக்கு சுக்கிரன் மிகப்பெரிய காரணி. அடுத்து வரக்கூடிய 80 நாட்களுக்கு சுக்கிரனும் செவ்வாயும் இதே இடத்தில் தான் இருக்க போறார். அதுவும் சுக்கிரன் உங்களுடைய 9ஆம் இடத்தில் பாக்கியம் பெற்று உச்சம் பெற்று உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார்.
முயற்சிகள் பலிதமாகும். ஒரு நினைச்ச பர்சனை திருமணம் பண்ணணும், ஆசைப்பட்ட பர்சன்ட்ட போய் பேசணும், எதிர்பார்த்த சில கவர்மெண்ட் ஜாபா இருக்கட்டும், வேலைகளா இருக்கட்டும், படிப்புகளின் நல்ல கல்லூரியா இருக்கட்டும், என்ட்ரன்ஸ் எக்ஸாமா இருக்கட்டும், நீங்க என்னென்ன சின்ன சின்ன ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னு நினைச்சா கூட அதை வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது பாருங்க. அந்த சூழ்நிலையை உடைத்து உங்களுக்காக ரொம்ப ரொம்ப பிரத்யேகமா ஒரு ஸ்பெஷல் கவுண்டர் விட்டா மாதிரி உருவு பாருங்க, சிறப்பு வழி. அந்த சிறப்பு வழியை உருவாக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த யோகமான காலகட்டம். ஸோ வருகின்ற 26.01.2025 முதல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பு வழி உருவாகிவிட்டதுன்னு நினைச்சுக்கோங்க கடகராசினியர்களே. இந்த சிறப்பு வழி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் திருமணம் ஏற்படும், திடீர் பண வரவு, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முடிவுக்கு வரும். இஎம்ஐ கட்ட முடியாம தவிச்ச கடகராசினியர்களுக்கு இஎம்ஐ கட்டுவதற்கான சுலபமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பங்கு சந்தையில் இழந்ததை மீட்டு விடுவீர்கள். ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது ஒரு காலமா இருக்கலாம். அந்த ஏற்ற இறக்கத்தை சுமூகமாக மாற்றக்கூடிய காலம் அப்படிங்கிறது உண்டு. வரக்கூடிய நாட்கள் சந்தோஷம் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கும். ஒரு காணல் நீர் மாதிரி 10 நிமிஷத்துக்கு சந்தோஷத்தை மட்டும் கொடுக்காது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவார்கள். நெடுதூர பயணம் குறைபடும். நீங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் ஏங்கி அழுது ரொம்ப அசிங்கப்பட்டு நிற்கிறீங்களோ அந்த எல்லா விஷயங்களுக்கும் ஒரு இமீடியட்டான சொல்யூஷன், தற்காலிகமான சொல்யூஷன் கிடையாது, நிரந்தர சொல்யூஷன் உடனடியாக கிடைக்கும். உங்களுடைய சிந்தனை செயல் எல்லாம் பாசிட்டிவா மாறும். இந்த புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து நீச்ச பங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தும் போது, அதுவும் பாகியஸ்தானத்தை ஏற்படுத்தும் போது, யோசித்த சில விஷயங்கள் குறிபார்க்காம செய்வீங்க. ஒரு வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும், ஆபரணம் வாங்கணும், வச்ச கடனை திரும்ப செலுத்தணும், பிடிச்சவங்கள்ட்ட பேசணும், என்ன மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்லூரியில் முதல் இடம் பெறணும், மேலதிகாரிக்கும் இருந்த உங்களுக்கும் இருந்த பிரச்சனை குறையணும், விருப்பப்பட்ட மனதில் ஏற்படக்கூடிய சில ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலம்னு கூட சொல்லலாம். கடகராசிக்கு சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருந்து அபரிமிதமான யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இதை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட காலத்தில் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு முன்னோக்கி செல்ல உறுதுணையாக இருங்கள். ஏன்னா இதே நேரத்துல குரு வக்ரக நிவர்த்தியும் ஆகிறார். லாபஸ்தானத்துல குரு வக்ரக நிவர்த்தி ஆவது அவ்வளவு ஒரு பாசிட்டிவான விஷயம் கடகராசினியர்களுக்கு. இழந்ததை காட்டிலும் இரு மடங்கு சம்பாதித்து விடலாம் என்கின்ற யோகத்துடன் இந்த வீடியோவை முடிக்கிறேங்க. இதே மாதிரி பல யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக போட போறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கடகராசிக்குன்னே பெஸ்ட்டாக நிறையா வீடியோ போட போறேங்க. இதை உங்க கடகராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.